கேரளா மலப்புரத்தைச் சேர்ந்தவர் பிரவீன். தனியார் மருத்துவமனை ஒன்றில் செவிலியராக பணிபுரிகிறார். அவரது மனைவியின் பெயர் விஷ்ணுஷா என்கிற பிரியா. பிரியா வயது 26, ஒரு பட்டதாரி பெண். பிரவீன் மற்றும் பிரியா இருவருக்கும் திருமணம் முடிந்து 8 வருடங்கள் ஆன பின்பும் கூட குழந்தை கிடையாது. அன்று ஒரு நாள் பிரவீனின் தங்கை ஜீவா தனது சீமந்தத்திற்காக அண்ணன் பிரவீனை அழைக்க வீட்டிற்கு வந்திருந்தாள். அங்கே பிரியா, வாப்பா, எப்படி இருக்க, பார்த்து வா. அண்ணி, அண்ணன் எங்க? உங்க அண்ணன் இப்பதான் வந்தாரு. நீ கொஞ்சம் இந்த நாற்காலியில உட்காரு, உனக்கு குடிக்க ஏதாவது கொண்டு வரட்டா என்று பிரியா கேட்க, எனக்கு எதுவும் வேண்டாம், கொஞ்சம் குடிக்க தண்ணி மட்டும் கொடுங்க, அது போதும். பிரியா உள்ளே சென்று அவள் குடிப்பதற்காக தண்ணீர் கொண்டு வந்து கொடுத்தாள். அப்போது அறையில் இருந்து வெளியே வந்த மாமியார் மற்றும் பிரவீன், ஜீவா எப்படி இருக்க? நல்லா இருக்கேம்மா, எனக்கு இன்னும் 10 நாள்ல சீமந்தம் இருக்கு, அதற்கு உங்களை அழைச்சிட்டு போகலாம் தான் வீட்டுக்கு வந்தேன். அம்மா, உனக்கு தான் எல்லாம் தெரியுமே, நீங்க எல்லாரும் மறக்காம என்னோட சீமந்தத்துக்கு வரணும். அண்ணே, நீ மறக்காம அண்ணியை அழைச்சிட்டு சீமந்தத்துக்கு வந்துரு. அதற்கு பிரவீன் சரி என்று பதிலளித்தான். சீமந்தத்திற்கு 2 நாட்களுக்கு முன்பாகவே அனைவரும் கிளம்பி ஜீவாவின் வீட்டிற்கு சென்றனர். அங்கே வாசலில் வாழை மரம் கட்டப்பட்டு உறவினர்கள் சூழ வீடு விழாக்கோலம் போல இருந்தது. பிரியா தனது நாத்தனார் வீட்டில் இருந்த அனைத்து வேலைகளையும் இழுத்து போட்டு செய்து கொண்டிருந்தாள். மறுநாள் காலை சீமந்தத்திற்காக மேடை அலங்காரம் செய்யப்பட்டு நாற்காலியின் முன்பு 18 வகையான தட்டுகள் அடுக்கி வைக்கப்பட்டிருந்தது. சீமந்த பெண் ஜீவா அழைத்து வரப்பட்டு ஒரு நாற்காலியில் அமர்த்தப்பட்டாள். பிறகு ஜீவாவின் மாமியார், எல்லாம் நல்லபடியா முடிஞ்சது, பொண்ணுக்கு நலங்கு வைக்கிறது தான் பாக்கி. எல்லாரும் என் மருமகளை மனசார வாழ்த்தி நீங்க எல்லாரும் தான் அவளுக்கு இந்த சீமந்தத்தை நல்லபடியா நடத்தி கொடுக்கணும் என்றதும் அங்கிருந்த உறவினர்கள் அனைவரும் ஒருவர் பின் ஒருவராக சந்தனம் மற்றும் குங்குமத்தை எடுத்து அவள் நெத்தியில் இட்டு அவளை வாழ்த்தி சென்றனர். அப்போது பிரியா, நாமளும் நம்ம நாத்தனாரை போய் நலங்கு வைப்போம், அவ குழந்தை பெற்று நல்லபடியா இருக்கணும் என்று மனதில் நினைத்து கொண்டே ஜீவாவிற்கு நலங்கு வைப்பதற்காக சென்றாள். அதனை பார்த்த மாமியார் மரகதம், என்ன பண்ற? அதற்கு பிரியா, அத்தை, ஜீவாவுக்கு சீமந்தம் இல்லையா, அதனால தான் எனக்கும் அவளுக்கு நலங்கு வைக்கணும்னு ரொம்ப ஆசையா இருக்கு. அவ குழந்தை பிறந்து அவ குடும்பமா ரொம்ப நல்லபடியா இருக்கணும். என்னது, குடும்பமா நல்லபடியா இருக்கணுமா? நீ நலங்கு வச்சா அது எப்படி நடக்கும்? அத்தை, என்ன சொல்றீங்க, நான் வைக்கக்கூடாதா?
கல்யாணம் பண்ணி 8 வருஷம் ஆச்சு. இன்னைக்கு வரைக்கும் உன் வயிற்றுல ஏதாவது ஒரு புழு பூச்சி தங்கியிருக்கா? போன ஜென்மத்தில் நீ என்ன பாவம் பண்ணியோ அந்த ஆண்டவன் உனக்கு புள்ள பாக்கியத்தை கொடுக்கல. நீ என் பொண்ணுக்கு நலங்கு வச்சா என் பொண்ணுக்கு குழந்தை எப்படி நல்லபடியா பிறக்கும்? எந்த நாட்டிலேயாவது ஒரு மலடி சீமந்தத்துக்கு நலங்கு வச்சு பார்த்துருக்கோமா? உன்னோட வேலை என் மக சீமந்தத்தில் எச்ச இலை எடுக்கிறது தான். அதை புரிஞ்சுக்கிட்டு முதல்ல ஒரு ஓரமாக அந்த இடத்துல போய் உட்காரு. வந்துட்டா பெருசா நாத்தனாருக்கு நலங்கு வைக்கணும்னு. பிரியா பதில் ஒன்றும் கூறாமல் அழுது கொண்டே அங்கிருந்து சென்று விட்டாள். சீமந்தம் முடிந்த பிறகு பிரவீன் தனது மனைவி பிரியாவை அழைத்து கொண்டு பேருந்தில் சென்று கொண்டிருந்தான். போகின்ற வழி முழுவதும் பிரியா கண்களில் கண்ணீர் வழிந்து ஓடியது. அதனை பார்த்தும் கூட பிரவீன் பிரியாவிடம், நீ எதுக்கு அழற என்று ஒரு வார்த்தை கூட கேட்கவில்லை. பொறுமை இழந்த பிரியா, என்னங்க, நானும் இந்த பஸ்ஸில் ஏறினதுல இருந்து அழுதுகிட்டே வர்றேன். ஒரு வார்த்தை என்கிட்ட கேட்கக்கூடாதா? அதற்கு பிரவீன், நீ எதுக்கு அழறேன்னு எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். தெரிஞ்சுக்கிட்டே நான் எதுக்கு உன்கிட்ட இந்த கேள்வியை கேட்கணும் தான் நான் எதுவும் கேட்கல. அதனை கேட்டவுடன் பிரியா, அப்படின்னா உங்க அம்மா பேசியது எல்லாம் சரிதானா? எங்க அம்மா பேசினதுல என்ன தப்பு இருக்கு? எந்த ஊர்லையாவது குழந்தை இல்லாதவங்க ஒரு சீமந்தத்துக்கு போய் அந்த சீமந்த பொண்ணுக்கு நலங்கு வைத்து நீ பார்த்திருக்கையா? அதுலேயும் என் தங்கச்சிக்கு நீ நலங்கு வைக்க போகலாமா? என் தங்கச்சியோட மாமியார் என்ன நினைப்பாங்க? அதற்கு பிரியா, ஜீவா நம்ம வீட்டு பொண்ணு தானே, அங்கே மூணாவது மனுஷங்க தான் குழந்தை இல்லாதவங்களை மலடின்னு பட்டம் கொடுத்து ஒரு பொண்ணை ஒதுக்கி வைக்கிறாங்க. அப்படின்னா இது நம்ம வீட்டு சுப நிகழ்ச்சி, நீங்களே என்னை இப்படி ஒதுக்கி வைக்கலாமா? அதற்கு பிரவீன், இந்த பேச்சுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை. இங்க பாரு, நீ கேட்குற கேள்விக்கு எல்லாம் என்கிட்ட பதில் கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் எங்க அம்மா பண்ணதுல எந்த ஒரு தப்பும் கிடையாது. இவ்வளவு பேசுறியே, நமக்கு கல்யாணம் பண்ணி 8 வருஷம் ஆச்சு. இப்போ வரைக்கும் ஒரு நாளாவது நீ மாசமா இருக்கிற என்கிற ஒரு நல்ல செய்தியை என்கிட்ட என்றைக்காவது சொல்லியிருக்கியா? நானா இருக்கிறதுனால உன் கூட இன்னமும் குப்பை கொட்டிக்கிட்டு இருக்கேன். இதுவே வேற ஒருத்தனா இருந்தா உன்னை விவாகரத்து செய்துவிட்டு வேறு ஒரு பெண்ணை இந்நேரம் கல்யாணம் பண்ணியிருப்பான். ஏதோ என்னோட போதாத நேரம் உன் கூட குப்பை கொட்டணும்னு எனக்கு தலை எழுத்து. அதற்கு பிரியா, ஏங்க, ஒருவேளை என்னோட சீமந்தத்துக்கு உங்க தங்கச்சி என்னோட மனநிலையில இருந்தா அவகிட்ட நீங்க இப்படிதான் பேசுவீங்களா என்று கேட்டவுடன் கோபம் தலைக்கு ஏறிய பிரவீன் அவளை பேருந்து என்று கூட பார்க்காமல் கன்னத்தில் 5 விரல்களும் பதியும்படி ஓங்கி அறைந்தான். அதனை பார்த்த பேருந்தில் இருந்த ஒருவர், தம்பி ஏன்பா அந்த பொண்ணை இப்படி எல்லாருக்கும் முன்னாடியும் கை நீட்டி அடிக்கிற என்று கேட்க, யோ உனக்கு இது தேவையில்லாத வேலை, பஸ்ஸில் வந்தமா வீட்டுக்கு போய் சேர்ந்தமான்னு இருக்கணும், எங்கள் வீட்டு குடும்பத்துக்குள்ள தலையிட நீ யாரையா? அதற்கு அந்த மூன்றாம் நபர், இங்க பாருங்க தம்பி, உங்க வீட்டு 4 சவத்துக்குள்ள நீங்க உங்க பொண்டாட்டியை அடிச்சிருந்தா அதுதான் உங்க வீட்டு குடும்ப பிரச்சனை. பேருந்துங்கிறது எல்லாருக்கும் பொதுவான ஒன்று. இப்படி எல்லார் முன்னாடியும் ஒரு பொண்ணை அடிக்கக்கூடாதுப்பா, அது பெரிய பாவம் என்றதும் அதனை கேட்ட பிரவீன், எனக்கு பாவம் எது புண்ணியம் எதுன்னு ரொம்ப நல்லாவே தெரியும், எனக்கு நீங்கள் ஒன்றும் கிளாஸ் எடுக்க வேண்டாம். அதனை கேட்டவுடன் அந்த மூன்றாம் நபர், பாவம் அந்த பொண்ணு இப்படிப்பட்ட ஒரு முரடன்கிட்ட மாட்டிக்கிட்டு என்ன பாடுபடுறாளோ, 4 பேர் இருக்கும்போதே அந்த பொண்ணை இப்படி கை நீட்டி அடிக்கிறானே, யாரும் இல்லாத போது அந்த பொண்ணை என்ன செய்வான் என்றதும் பிரவீன் கோபத்தில், நீ முதல்ல எழுந்துரு, இந்த பஸ்ஸை விட்டு கீழே இறங்கு என்று தனது மனைவி பிரியாவை அழைத்து கொண்டு பேருந்தை விட்டு கீழே இறங்க, அதற்கு பிரியா, என்ன ஆச்சு, ஏன் இப்படி பாதியிலேயே இறங்கிட்டீங்க? இந்த இடத்துல வேற பேருந்தும் கிடைக்காதே, நாம வீட்டுக்கு போகணும்னா இன்னும் 2 மணி நேரம் நடக்கணும். அதற்கு பிரவீன், அதெல்லாம் எனக்கு தெரியும், யாரு அவ உனக்கு பரிஞ்சு பேசிட்டு வர்றான், எனக்கு இதெல்லாம் கொஞ்சம் கூட பிடிக்காது, நீ எல்லாம் ஒரு மூஞ்சி, ஒட்டடை குச்சிக்கு சேலை கட்டின மாதிரி ஒரு உடம்பு, உன்னை பார்த்து உனக்கு பருந்து பேசிட்டு வர்றான் பாரு, அதை தான் என்னால் தாங்கிக்க முடியல, அதனால தான் இது நான் உனக்கு கொடுக்குற தண்டனை, வீடு வரைக்கும் நடந்தே வா என்று அவளை நடந்தே தனது வீட்டிற்கு அழைத்துச் சென்றான். மறுநாள் பிரியா அதிகாலையில் எழுந்து சமையலறை வேலைகளை செய்து கொண்டிருக்க அந்நேரம் பார்த்து வீட்டிற்குள் நுழைந்த பக்கத்து வீட்டுக்கார அம்மா வாணி மாமியார் மரகதத்திடம், மரகதம் எடுத்துக்கோ, எனக்கு ஏற்கனவே சக்கரை வியாதி, இதில் இனிப்பு வேறையா? ஆமா, காலங்காத்தால வந்து ஸ்வீட் கொடுக்குறியே, என்ன ஏதாவது விசேஷமா என்று கேட்க அதற்கு வாணி, ஆமா, என் மருமக இருக்கால, அவ கவர்மெண்ட் பரீட்சை எழுதுனா, அதில் பாஸ் பண்ணிட்டா, மாதம் 35,000 ரூபாய் சம்பளம். என் மகன் இப்பதான் என்கிட்ட வந்து விஷயத்தையே சொன்னா. எனக்கு அதை கேட்ட உடனே கையும் ஓடலை காலும் ஓடலை, என் மனசெல்லாம் வானத்தில் பட்டாம்பூச்சி பறக்கிற மாதிரி பறந்துக்கிட்டு இருக்கு. அதனால தான் அந்த நல்ல செய்தியை உன்கிட்ட உடனே வந்து சொல்லணும்னு என் மகனை கடைக்கு அனுப்பிச்சு ஸ்வீட்டு வாங்கிட்டு வர சொல்லி மொத ஸ்வீட்டே உன்கிட்ட தான் கொடுக்க வந்தேன். ஆமாம் மரகதம், உன்னோட மருமகளும் ஏதோ பட்டப்படிப்பெல்லாம் படிச்சிருக்கிறதா சொன்னியே, ஏன், அவளும் கல்யாணம் பண்ணி 8 வருஷம் ஆச்சு, ஏதாவது வேலைக்கு போகலாம்ல? இந்த காலத்தில் 2 பேரும் வேலை செஞ்சால் மட்டும்தான் குடும்பத்தை ஓட்ட முடியும். அவளை வேலைக்கு போய் ஏதாவது சம்பளத்தை கொண்டு வந்து வீட்டுக்கு கொடுத்தாதானே உன் மகனோட பாரமும் குறையும். பாவம் உன் புள்ள ஒத்தையால குடும்ப பாரத்தை சுமக்கணும்னா சும்மாவா கிடக்கு? அதற்கு மரகதம், அதை ஏன் கேட்குற? நானும் எத்தனையோ முறை என் மகன்கிட்ட இதை பற்றி சொல்லி பார்த்துட்டேன். அவனும் அதை பெருசுபடுத்துகிற மாதிரி தெரியல. அது மட்டும் இல்லை, என்ன இருந்தாலும் இது புருஷன் பொண்டாட்டி சமாச்சாரம். இதில் நாம் எதுக்கு மூக்க நுழைக்கணும்னு நான் ஒதுங்கிக்கிறது. நமக்கு இந்த புருஷன் பொண்டாட்டிக்குள்ளே போய் ஒத்து ஊதி கோல் மூட்டுறது இதெல்லாம் எனக்கு பிடிக்காது. அது மட்டுமா என்று சொல்லி கொண்டிருக்கும் போதே பிரியா ஒரு தட்டில் வாணி மற்றும் மாமியார் மரகதத்திற்கு தேநீர் கொண்டு வந்து கொடுக்க, அதனை வாங்கிய மரகதம் வாணியிடம், என் மருமகளை நான் தங்கத்தட்டில் வச்சு தாங்குறேன். அது மட்டுமா, அவளை நான் எந்த ஒரு வேலையுமே செய்ய விட மாட்டேன். ஆனால் அவ தான் கேட்கவே மாட்டா. அத்தை, நீங்கள் எதுக்கு வேலை செய்கிறீங்க? நீங்கள் எனக்கு அம்மா மாதிரி. நீங்கள் இந்த வீட்டில் வேலையெல்லாம் செய்யக்கூடாது. எப்போ உங்கள் பிள்ளை என்னை கல்யாணம் பண்ணிட்டு வந்தாரோ அதுக்கப்புறம் இந்த வீட்டு வேலையெல்லாம் நான் தான் செய்வேன்னு அவ தான் இழுத்து போட்டு பார்க்குறா. நம்ம சொன்னாலும் அவ எங்கே கேட்குறா? உடனே பக்கத்து வீட்டுக்கார அம்மா வாணி, அப்படின்னா நீ இந்த வீட்டில் எந்த வேலையும் செய்ய மாட்டியா மரகதம்? நீ என்ன பொசுக்குன்னு இப்படி ஒரு கேள்வியை கேட்டுப்புட்ட? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. என் மருமக ரொம்ப நேரமாக நம்ம பக்கத்திலேயே ஒட்டு கேட்டுக்கிட்டு நின்றுக்கிட்டு இருந்தா. அதனால தான் அவளை 2 வார்த்தை புகழ்ந்து பேசினேன். அவள் என்னைக்கு காலங்காத்தால எழுந்து வீட்டு வேலை பார்த்துருக்கா? எல்லா வேலையும் நான் தான் செய்யணும். ஏதோ இந்த காஃபி ஒன்றை மட்டும்தான் அவளுக்கு போட தெரியும். அவங்க வீட்டில் அவளுக்கு என்னதான் சொல்லி கொடுத்து வளர்த்தாங்களோ தெரியலை. கல்யாணம் பண்ணி 8 வருஷம் ஆச்சு. வயிற்றுல ஒரு புழு பூச்சி கூட தங்கலை. வேலைக்கு போய் குடும்பத்தை காப்பாத்தின பாடும் இல்லை. என் பிள்ளை தான் ரொம்ப பாவம். இவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஓடா இழைச்சு போயிட்டான். அவர்கள் இருவரும் பேசியதை கேட்டுக்கொண்டிருந்த பிரியாவிற்கு கண்களில் இரத்த கண்ணீர் வடிந்தது. அவளது நினைவுகளில் பிரியாவின் அம்மா ஜெயந்தி, ஏண்டி பிரியா, 4 கழுத வயசாகுது, இந்த வீட்டு வேலையெல்லாம் ஒண்டியாலா நானே பார்க்குறேனே, கூட மாட ஒத்தாசை பண்ணக்கூடாதா? அதற்கு பிரியா, அடப்போமா, இதெல்லாம் ஒரு வேலையா? சாப்பாடு செஞ்சு 2 பொரியல் வச்சு சமைச்சு கொடுத்துட்டா போதுமா? என்னமோ நாள் முழுக்க நீ மட்டும்தான் வேலை செய்கிற மாதிரி பேசுகிற. தாயை பேசின வார்த்தைகள் அவளுக்கு நினைவிற்கு வந்தது. அம்மா, உன்னோட கஷ்டம் என்னன்னு எனக்கு இப்பதாம்மா புரியுது. மாமியார் மரகதம் மகன் பிரவீனிடம் சென்று, அடே பிரவீன், உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? பக்கத்து வீட்டு வாணி இருக்கால, மருமகளுக்கு கவர்மெண்ட் உத்தியோகம் கிடைச்சிருக்காண்டா. மாச சம்பளம் மட்டும் 35,000 ரூபாயாம். உன் பொண்டாட்டியும் படிச்சிருக்கான்னு சொன்னாங்கல்ல. அதற்கு பிரவீன், அம்மா நானும் அவகிட்ட எத்தனையோ முறை பேசி பார்த்துட்டேன். அவளும் இப்போதான் கொஞ்சம் கொஞ்சமாக ஏதோ படிக்கிறேன்னு படிச்சுக்கிட்டு இருக்கா. இன்னும் ஒரு வாரத்தில் அவளுக்கும் ஒரு கவர்மெண்ட் எக்ஸாம் வருதுமா, அதை போய் அவள் எழுதணும். எப்படியும் பாஸ் பண்ணிடுவேன் தான் என்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கா. பார்ப்போம். பிரியாவும் தனது அரசாங்க உத்தியோகத்திற்காக இரவு பகலாக படிக்கத் தொடங்கினாள். அன்று மார்ச் 29ஆம் தேதி கேரளாவில் உள்ள அரசாங்க பள்ளியில் பிரியாவின் தேர்வு மையம் அமைந்திருந்தது. பிரியா காலை 3 மணிக்கு எழுந்து வீட்டு வேலைகள் அனைத்தையும் முடித்து வைத்துவிட்டு பரீட்சைக்காக சென்றுவிட, பரீட்சை எழுதுவதற்கு முன்பு பிரியாவின் நினைவுகளில், அப்பா பிள்ளையாரப்பா, உன்னதான் மலை போல நான் நம்பியிருக்கேன். கல்யாணம் பண்ண நாள்ல இருந்து எனக்கு ஒரு நாள் கூட நிம்மதியே கிடையாது. அந்த வீடை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு சம்பளம் வாங்காத வேலைக்காரி தான். அது மட்டும் இல்லை, எனக்கு குழந்தை பாக்கியமும் இல்லை. குழந்தை இல்லை என்று என்னை குத்தி காமிக்காத நாளே கிடையாது. என் புருஷன் வேற என்னை எப்போ பார்த்தாலும் ஒட்டடை குச்சிக்கு புடவை கட்டின மாதிரி இருக்கேன்னு ஒள்ளிக்குச்சி ஒள்ளிக்குச்சின்னு தான் என்னை கேலி செஞ்சுக்கிட்டே இருக்காரு. நான் யாருக்காக இந்த கஷ்டமெல்லாம் படுறேனோ அவங்களே என்னோட அருமையை புரிஞ்சுக்கல. இந்த வேலை கிடைச்சா மட்டும்தான் எனக்கு அட்லீஸ்ட் கொஞ்ச நேரமாச்சும் நிம்மதி கிடைக்கும். உன் மேலே பாரத்தை போட்டு இந்த பரீட்சை எழுத நான் வந்திருக்கேன். இந்த பரீட்சையில் எப்படியாவது நான் பாஸ் பண்ணிடணும்ப்பா, நீ தான் எனக்கு துணையாக இருக்கணும் என்று பிள்ளையாரை வேண்டி பரீட்சை எழுதத் தொடங்கினாள். 2 மாதங்களுக்கு பிறகு பரீட்சையின் முடிவு வந்தது. பிரவீன், கவர்மெண்ட் எக்ஸாமோட ரிசல்ட் இன்னைக்கு வந்திருக்கு. நீ உள்ளே போய் உன்னோட ஹால் டிக்கெட் நம்பரை கொண்டு வா. நீ அப்படி என்னத்தை தான் எழுதி கிழிச்சிருக்கேன்னு நானும் ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வந்துடுறேன். உடனே பிரியா வேகமாக சென்று தனது தோற்பையில் இருந்த ஹால் டிக்கெட்டை எடுத்து கொண்டு வந்து தனது கணவனிடம் கொடுக்க, அதனை வாங்கி சென்ற பிரவீன் 2 மணி நேரங்களுக்கு பிறகு வந்த மகனிடம் மரகதம், என்னப்பா உன் பொண்டாட்டி பரீட்சை எழுதினாலே பாஸ் பண்ணிட்டாளா? பிரவீன் அதற்கு பதில் ஒன்றும் கூறாமல் அவளை அழைத்தான். உள்ளே இருந்து வெளியே வந்த பிரியா, என்ன முகத்தை பார்த்தா ரொம்ப கோபமா இருக்காரு போல தெரியுது. இப்போ பரீட்சை ரிசல்ட் என்ன ஆச்சுன்னு இவர்கிட்ட நாம எப்படி கேட்கிறது என்று தயங்கிக் கொண்டே அவன் முன்பு வந்து நின்றாள். பிரியாவை பார்த்தவுடன் பிரவீன், நான் பரீட்சை நல்லபடியா எழுதியிருக்கேன். இந்த முறை கண்டிப்பா நான் பாஸ் பண்ணிடுவேன்னு என்கிட்ட நேத்து சபதம் விட்ட.
அப்போது உள்ளே புகுந்த மரகதம், என்னடா வார்த்தையெல்லாம் ஒரு மாதிரி இருக்கு, உன் பொண்டாட்டி இந்த முறையும் பாஸ் பண்ணலையா? ஆமாமா, நமக்கு கொடுத்து வச்சது அவ்வளவுதான்டா. உன் பொண்டாட்டி வேலைக்கெல்லாம் சரிப்பட்டு வரமாட்டா. என்னை கேட்டா பக்கத்து வீட்டு வாணி மாதிரி நாம இருக்கிறது தான் நல்லது. வாணியோட மருமகளுக்கு ஒவ்வொரு வருஷமும் அவங்க அப்பா தவறாம சீர் கொண்டு வந்து தராரு. சீர் எம்புட்டு தெரியுமா? பொங்கல் சீர் மட்டும் 10 பவுன் நகை போட்டு 7 வகையான தட்டு வச்சிருக்காரு. ஓ மாமனார் தான் இருக்காரு. என்னைக்காவது ஒரு நாளாச்சும் பொங்கல் சீரு தீபாவளி சீர் என்று உனக்கு கொண்டு வந்து சீர் கொடுத்துருக்காங்களா? இது எல்லாம் நம்ம சொல்லி தான் உன் பொண்டாட்டிக்கு புரியணுமா? ஏன் அவளுக்கு அவங்க அப்பா வீட்டில் கேட்க தெரியாது? உடனே பிரியா, என்னை கல்யாணம் பண்ணும்போது 25 பவுன் நகை கேட்டீங்க. ஆனால் எங்கள் அப்பா தான் நூல் பிடிச்ச மாதிரி வரதட்சணை கொடுக்கக்கூடாதுமா என்று சொல்லி எனக்கு 30 பவுன் நகை போட்டார். ஆனால் அந்த 30 பவுன் நகையையும் உங்கள் பொண்ணுக்கு போட்டு நீங்கள் கல்யாணம் பண்ணி வச்சிட்டீங்க. இன்னைக்கு வரைக்கும் ஒரு நாளாவது என்னோட நகையை எதுக்கு உங்கள் பொண்ணுக்கு போட்டீங்கன்னு நான் உங்களை பார்த்து ஒரு கேள்வி கேட்டிருப்பேனா? இன்னமும் எங்கள் அப்பா கிட்ட வரதட்சணையை கேட்டு வாங்க என்னால் எப்படி முடியும்? எங்கள் வீட்லேயும் ஒரு வயசு பொண்ணு இருக்கா. எனக்கு மட்டும் எங்கள் அப்பா செய்ய தொடங்கினா நாளைக்கு அவளை கல்யாணம் பண்ணி கொடுக்கும்போது அவ மாப்பிள்ளையும் இதை பார்த்து வரதட்சணை கேட்க மாட்டாரா? எங்கள் அப்பா ஒன்றும் அரசாங்க உத்தியோகத்தில் வேலை செய்யலை. அவர் சாதாரண ஒரு கூலி தொழிலாளி தான். இது எல்லாம் தெரிஞ்சுதானே நீங்கள் என்ன உங்கள் பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிங்க என்றதும் பிரவீன், இங்க பாரு, இந்த தேவையில்லாததெல்லாம் பேசாத. ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்சா பொண்ணை பெத்தவங்க மாப்பிள்ளைக்கு செய்ய வேண்டியது எல்லாம் கடமை. அம்மா நீ உள்ளவாமா, அவ கிடக்கிறா என்று தனது தாயை அழைத்து கொண்டு அறைக்குள் சென்று விட்டான். சிறிது நேரத்திற்கு பிறகு உறவினர் ஒருவர் தனது மகளின் திருமணத்திற்காக பத்திரிகை வைக்க அவனது வீட்டிற்குள் நுழைய மரகதம், வாங்க, உங்க பொண்ணுக்கு கல்யாணம்னு கேள்விப்பட்டேன். ஆமா, ஏப்ரல் மாதம் 8ஆம் தேதி பொண்ணுக்கு கல்யாணம். அதுக்கு தான் உங்களை பார்த்து நேர்ல பத்திரிகை வச்சுட்டு போகலாம்னு வந்தேன் என்றதும் அறையில் இருந்து வெளியே வந்த பிரவீன் மற்றும் அவனது மனைவி பிரியாவை பார்த்து, என்னம்மா நீ இப்படி மெலிஞ்சு போயிட்ட? கல்யாணம் பண்ணும்போது ஆளு நல்லா இருந்தியே. அதற்கு பிரியா, இல்லையே, நான் அப்படியே தான் இருக்கேன். நீங்க என் கல்யாணத்தப்ப என்னை பார்த்தது இல்லையா? 8 வருஷம் கழிச்சு திரும்ப என்னை பார்க்குறீங்க. அதனால தான் உங்களுக்கு வித்தியாசமாக தெரியுதுன்னு நினைக்கிறேன். அதற்கு அந்த மூன்றாம் நபர், அட எனக்கு தெரியாதா?
உங்க வீட்டில் இருக்கும்போது ஆள் எப்படி இருந்த, கல்யாணத்தப்ப கூட பார்த்தேனே, ஆள் அவ்வளவு அழகா இருந்தியேம்மா, இப்ப என்ன ஆள் மெலிந்து போய் ஆளே அடையாளம் தெரியாத மாதிரி இருக்கியே என்றது மரகதம். என்ன நீங்க, நாங்க என்னமோ அவளுக்கு சோறு போடாத மாதிரி பேசுறீங்க. ஐயோ அப்படி இல்லைம்மா, அந்த பொண்ணு ஆள் மெலிந்து போய் அடையாளம் தெரியாத மாதிரி இருக்கு, அதனால கேட்டேன். சரி, கல்யாணத்துக்கு மறக்காம வந்துடுங்க என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து சென்றவுடன் பிரவீன் பிரியாவை பார்த்து, ஏண்டி நானே உன்னை எத்தனை முறை சொல்லியிருக்கேன் இப்படி கேவலமா இருக்கேன்னு, இப்ப பாரு வீட்டுக்கு பத்திரிக்கை வைக்க வர்றவங்க எல்லாம் நாங்க என்னமோ உனக்கு சோறு போடாத மாதிரி எங்களை மேலும் கீழும் பார்க்குறாங்க, இது எல்லாம் எங்களுக்கு தேவையா என்றதும் பிரியா, அவர் பேசியதுக்கு நான் என்னங்க பண்ணுவேன்? ஆமா, நீ தான் உங்க அப்பா கிட்ட சொல்லி மாசம் மாசம் மல்லிகை ஜாமான் வாங்கி கொடுங்கன்னு நீ தான் சாதுரியமாக கேட்கணும், உனக்கு தான் அந்த சாமர்த்தியம் இல்லையே. இப்போ பாரு, வீட்டுக்கு வர்றவன் போகிறவன் எல்லாம் நான் என்னமோ உனக்கு சாப்பாடு போடாமல் கொடுமைப்படுத்துகிற மாதிரி என்னம்மா நீ இப்படி மெலிஞ்சு போயிட்ட அப்படின்னு உன்னை பார்த்து கேட்குறாங்க. நான் மட்டும் உன்னை கல்யாணம் பண்ணிக்காமல் இருந்திருந்தா உன்னோட இந்த மூஞ்சியை பார்த்துட்டு ஒருத்தனும் உன்னை கல்யாணம் பண்ணியிருக்க மாட்டான். இப்போ உன் மூஞ்சியை கொஞ்சம் கண்ணாடியில் போய் பாரு, நீ மெலிஞ்சு போய் ஆளு நோயாளி மாதிரி ஒல்லியா இருக்க என்றதும் பிரியாவிற்கு மனம் தாங்கவில்லை. மாடிப்படியில் உட்கார்ந்து அழுது கொண்டே இருந்தாள். அன்று இரவு பிரியாவின் நினைவுகளில், என்னை யாருக்குமே பிடிக்கல, என்னை கட்டின கணவருக்கு கூட என்னோட மூஞ்சியோ என்னோட உடம்பும் பிடிக்கல. நான் கல்யாணம் பண்ணி வந்த இந்த 8 வருஷ நாட்கள்ல அவர் என்னை பிரியா என்று பெயர் சொல்லி கூப்பிட்டதை விட என்னை உருவகேலி பண்ணது தான் ரொம்ப அதிகம். இதற்கு மேலும் நான் எதுக்கு உயிரோடு இருக்கணும் என்று எண்ணியபடியே அவள் தனது உயிரை மாய்த்து கொண்டாள். மறுநாள் காலை பிரவீன் மற்றும் மரகதம் பிரியாவின் முகத்தில் தண்ணீர் தெளித்து எழுப்ப முயன்றனர். ஆனால் அவள் எழுந்திருக்கவே இல்லை. பிறகு தாய் மரகதம், என்னடா உன் பொண்டாட்டி இவ்வளவு நேரமா எழுந்திருக்கல, எனக்கென்னமோ அவ இறந்துட்டான்னு நினைக்கிறேன் என்றதும் பிரவீன், அம்மா என்ன சொல்ற, அவளுக்கு மூச்சு கூட இல்லை. அம்மா இப்போ இந்த விஷயம் மட்டும் 4 பேருக்கு தெரிஞ்சா என்ன ஆகுறது? அதுதான்டா எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. இப்போ இவளை என்ன பண்றது? சரி, இன்று இரவே நம்ம வீட்டுக்கு பின்புறம் இருக்கிற தோட்டத்தில் இவளை ஒரு குழியை தோண்டி புதைச்சிடலாம் என்றதும் பிரவீன் அதற்கு சரி என்று தலையசைத்தான். அன்று எதேச்சையாக பிரியாவின் வீட்டிற்குள் நுழைந்த பிரியாவின் பெற்றோர், அம்மாடி பிரியா பிரியா என்று பிரியாவின் அறைக்குள் நுழைய முயற்சி செய்யும் போது அதனை தடுத்த பிரியாவின் மாமியார் மரகதம் மற்றும் கணவன் பிரவீன், உங்கள் பொண்ணு இந்த வீட்டில் இல்லை. அதற்கு பிரியாவின் தந்தை, என்ன மாப்பிள்ள, என்ன சொல்கிறீங்க? என் பொண்ணு எங்கேயாச்சும் வெளியில் போயிருக்காளா? உடனே மரகதம், உங்கள் பொண்ணு வெளியே ஒன்றும் இல்லை, யாரையோ கூட்டிகிட்டு ஓடி போயிட்டா. நாங்களும் உங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்லலாம்னு காத்துக்கிட்டு இருந்தோம். என்ன பொண்ணு வளர்த்துருக்கிறீங்க? உங்கள் பொண்ணு ஓடி போனதுனால இன்னைக்கு என் புள்ள தான் தலை குனிஞ்சு நிற்கிறான் என்றதும் பிரியாவின் தாய் ஜெயந்தி, என் பொண்ணு அப்படிப்பட்ட பொண்ணு கிடையாது. என் பொண்ணு நான் அப்படி வளர்க்கலை. எங்கேயோ தப்பு நடந்திருக்கு. என்னங்க, நீங்கள் முதல்ல ஜெயந்தியோட நம்பருக்கு கால் பண்ணுங்க என்றதும் தந்தை ஜெயந்திக்கு தொலைபேசியில் அழைக்க ஜெயந்தியின் அறையில் இருந்து தொலைபேசி ஒலி ஒலித்தது. அதனை கேட்டவுடன் பிரியாவின் தாய் ஜெயந்தி, என்னது சத்தம் அவளோட அறையிலிருந்து வருது என்று மாமியார் மற்றும் மருமகன் பிரவீனை கையால் தள்ளிவிட்டு அறைக்குள் செல்ல அங்கே பிரியா சடலமாக கிடந்தாள். அதனை பார்த்தவுடன் அவளது அம்மா ஜெயந்தி, என் பொண்ணு, என் பொண்ணு என்னடா பண்ணீங்க? நேற்று கூட என்கிட்ட ஃபோன் பண்ணி பேசும்போது நல்லா தானே பேசுனா, இப்போ அவளுக்கு என்ன ஆச்சு? இப்படி உயிரில்லாத ஜடமாக கிடக்கிறாளே. இவளை இந்த நிலைமையில பார்க்கறதுக்கு தான் நான் இவளை பெத்து வளர்த்தனா, ஆளாக்குனா? உடனே பிரியாவின் தந்தை, நான் இதை சும்மா விடமாட்டேன் என்று காவல்துறைக்கு புகார் தெரிவிக்க அடுத்த அரை மணி நேரத்தில் பிரியாவின் வீட்டிற்குள் நுழைந்த காவல்துறை அதிகாரிகள் பிரியாவின் சடலத்தை அங்கிருந்து கொண்டு சென்றனர். அது மட்டுமல்லாது பிரியாவின் மரணத்திற்கு காரணமான கணவன் பிரவீன் மற்றும் மாமியார் மரகதம் இருவரையும் கைது செய்தனர். இன்றைய 20ஆம் நூற்றாண்டில் கூட ஒரு ஆண் ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொள்வதற்கு முன்பு பெண் பார்க்கும் படலம் என்ற ஒரு நிகழ்ச்சி மூலமாக ஒரு பெண்ணின் புகைப்படத்தை பார்த்து பின்பு அந்த பெண்ணின் வீட்டிற்கு சென்று அந்த பெண்ணின் பெற்றோர் அனுமதியுடன் அந்த பெண்ணை பார்த்து திருமணம் செய்து கொள்கின்றனர். இதற்கு இடையில் ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் ஒருவருக்கொருவர் தங்களது எண்ணங்கள், தங்களுக்கு பிடித்தது பிடிக்காதது என்று தங்களை பற்றி ஒருவருக்கொருவர் தொலைபேசிகளில் பேசி தெரிந்தும் கொள்கின்றனர். இவ்வளவு நடந்தும் கூட திருமணம் என்ற ஒரு நிகழ்வுக்கு பிறகு ஒரு ஆண் தனது மனைவியை உருவ கேலி செய்வது என்பது மிகவும் கொடூரமான ஒன்று. ஒரு பெண்ணை பார்த்து தன் மனதிற்கு பிடித்து போன பின்புதான் ஒரு ஆண் அந்த பெண்ணை தனது மனைவியாக ஏற்றுக்கொள்கிறான். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஒரு சில ஆண்கள் திருமணத்திற்கு பிறகு வீட்டிற்கு யாராவது உறவினர்கள் வரும்போதும் தனது நண்பர்கள் வரும்போதும் தனது மனைவியை கேவலமாக உருவ கேலி செய்து விட்டு பிறகு மனைவியிடம் சென்று, இது எல்லாம் நான் விளையாட்டை தான் பேசுகிறேன், இதையே நீ ஏன் இவ்வளவு சீரியஸாக எடுத்துக்கிற என்று கூறுவது உண்டு. இந்த கதையில் வருகின்ற கேரள மாநிலத்தைச் சேர்ந்த மலப்புரம் நகரில் வசித்து கொண்டிருந்த 26 வயது நிரம்பிய பிரியா திருமணமான நாளிலிருந்து கிட்டத்தட்ட 8 வருட காலம் தனது கணவனால் உருவ கேலி செய்யப்பட்டதன் விளைவு மனம் நொந்து போன பிரியா இறுதியில் அவளது உயிரை மாய்த்து கொண்டாள். அவளது இந்த முடிவு சரியா? நிச்சயம் அது சரி கிடையாது. பெண்களே, நீங்கள் ஒன்றை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். அழகு என்பது ஒரு பெண்ணின் உடல் அமைப்பில் கிடையாது. அழகு என்பது ஒரு பெண்ணின் அறிவு சார்ந்த ஒன்று. எந்த ஒரு ஆணும் தனது தாயை உருவ கேலி செய்வது கிடையாது. அப்படி இருக்கையில் உங்களது கணவர் உங்களை உருவ கேலி செய்தால் அதனை கண்டு கொள்ளாதீர்கள். உங்களின் அழகு என்பது உங்களின் அறிவு, உங்களின் திறமை, உங்களின் தனித்துவம் சம்பந்தப்பட்ட ஒன்று. உங்களது கவனத்தை அதில் செலுத்துங்கள். ஒருவரின் மனதை காயப்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தில் கூறுகின்ற இது போன்ற வார்த்தைகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அதனை உங்கள் மூளையில் பதிய வைத்துக் கொள்ளாதீர்கள். உங்களின் அழகு என்பது உங்களது சம்பாத்தியத்தில் மட்டுமே உண்டு என்பதை என்னாலும் மறந்து விடாதீர்கள் பெண்களே. பிரியா தனது உயிரை மாய்த்து கொண்டது மிகவும் வருத்தமான ஒன்று. இன்றைக்கும் பிரியாவின் நிலைமை போன்றே பல வீடுகளில் ஒரு சில கணவன்மார்கள் தனது மனைவிமாரை நடத்துவது உண்டு. இவைகள் எல்லாம் சரியா? ஒரு கணவன் தனது மனைவியை ஒல்லி, குண்டு என்று மனைவியின் உருவத்தை வைத்து உருவ கேலி செய்வது என்பது சரியா? உங்களில் யாருக்காவது இது போன்ற நிகழ்வு நடந்திருக்கிறதா? மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்டில் தெரிவிக்கவும். உங்களை போன்றோர் பதிவிடுகின்ற கருத்துக்கள் ஏதோ ஒரு மூலையில் உருவ கேலி செய்யப்பட்டு மன உளைச்சலுக்கு ஆளாக்கப்பட்டிருக்கும் ஒரு பெண்ணின் வாழ்க்கையில் ஒரு சிறிய மாற்றத்தை கொண்டு வருமேயானால் அதுவே என்னுடைய மிகப்பெரிய வெற்றியாக நான் கருதுகிறேன். உங்களின் கருத்துக்களை கமெண்டில் பதிவிட மறக்காதீர்கள். சிறந்த கருத்துக்கள் சேனலில் பின் செய்யப்படும். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. பண்ண மறக்காதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் எப்போ வீடியோ போட்டாலும் அதுக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். நன்றி, வணக்கம்.